ரஹ்மத்துல்லாஹி பரக்கத். இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தலைப்பே சமூக நல்லிணக்க பனை நடவு விழா. கம்பம் அதாபி அரபிக் கல்லூரியும் ட்ரைனிங் அகாடமியும் வின்னர் ஸ்போர்ட்ஸும் இணைந்து நடத்தும் ஒரு சிறப்பான நிகழ்வு. அதிலும் பனைமரம் மனிதனோடு தன்னை அர்ப்பணித்து கொண்ட ஒரு மரம். அந்த மரத்தை நடுவது ஒரு பெரும் சிறப்பு. தேனி மாவட்டம் தமிழ்நாட்டிலேயே ஒரு தலை சிறந்த மாவட்டம். தேனிக்குள் நுழைந்து விட்டாலே இயற்கையை நாம் அனுபவித்துக் கொள்ளலாம். ஊட்டி கொடைக்கானல் என்று செலவு செய்து செல்லாமல் சிறப்புக்குரிய நிலையில் இருக்கக்கூடிய தேனி மாவட்டத்தில் அதாயி கல்லூரி சிறப்பான மாணவர்களை உருவாக்கி இப்படி ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று வரவேற்புரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஒரே வார்த்தையில் அன்புடன் வருக வருகவென வரவேற்றவனாக தனித்தனியாக கூறி தங்களை சங்கடப்படுத்த விரும்பவில்லை. ஆகையினால் அனைவருக்கும் என்னுடைய சலாத்தினையும் தெரிவித்துக் கொண்டு சிறப்புக்குரிய இந்த நிகழ்வு நல்ல முறையில் நடக்கிறது. ஒவ்வொரு நிகழ்வும் அதாயி அரபிக் கல்லூரியும் வின்னர் ஸ்போர்ட்ஸும் இணைந்து நடத்தும் போது அது மக்களோடு சேரக்கூடிய நிகழ்வாக இருக்கிறது. யாருடைய சிந்தனையிலும் வராத ஒரு நிகழ்வை இங்கு உருவாக்கி சிறப்பான முறையில் பனைமரம் நட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அந்த விழாக்களில் எங்களுக்கு மறுபடியும் ஒரு அன்பான வேண்டுகோள் என்னென்னா, எங்களையெல்லாம் கூப்பிடுறீங்க, செலவழிவுக்கு எங்கள்கிட்ட வந்து எங்களை அணுகிறதும் இல்லை, எல்லாத்துக்கும் சால்வை பொத்தணும்னு வேற நினைக்கிறீங்க. அந்த சால்வையை கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். நாங்கள் சால்வை பொத்தாட்டிலும் வந்து கலந்துக்கிடுவோம். அது ஒரு செலவை கூட நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். எங்கள்கிட்ட வந்து எந்த இதுவும் கேட்கவும் மாட்டேங்கிறீங்க, இருந்தாலும் சிறப்பாக நடத்துகிறீங்க. ஒவ்வொரு நிலவும் காலையில் சுண்டல் கொடுத்தது கூட ஒரு பெரிய விஷயந்தான். நேரத்துக்கு கரெக்டாக எல்லாருக்கும் சுண்டல் வந்து சேர்ந்துருக்குது. இப்படி ஒரு சின்ன சின்ன செலவுகளுக்கு கூட நீங்கள் எங்களை அணுக மாட்டேங்கிறீங்க. ஆனால் நீங்களே செய்கிறீங்க. எங்களுக்கு துண்டு பத்தலைனாலும் நாங்கள் ஒன்றும் கோச்சிக்கிற மாட்டோம். எல்லாரும் அந்த மாதிரி செலவுகளை தவிர்த்துக்கிட்டு நல்ல விஷயங்களில் நீங்கள் கவனம் செலுத்தணும். ஒற்றுமையோட ஊர் ஒற்றுமைக்கான ஒரு சிறப்பான நிகழ்வாக இந்த நிகழ்ச்சியை நீங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறீங்க. மனதார அனைவரையும் வாழ்த்தியவனாக எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்கத்.
முறையில் வாழ்த்துரை வழங்கிய அண்ணன் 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 நாகூர் அவர்களுக்கு தம்பி செந்தில் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவப்படுத்துவார்கள். முன்னாடி. அடுத்தபடியாக.